Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ஆவி பறக்கிற சேமியா புட்டு தான் செய்ய போகிறோம். இந்த புட்டு வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு பதிலாக செஞ்சு கொடுத்துட்டா குழந்தைங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு மாற்றி செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஆவி பறக்கக்கூடிய சேமியா புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஒரு பவுலில் நான் தண்ணி வச்சுக்கிறேன். அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடான உடனே ஒரு மிக்சிங் பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நம்ம போடக்கூடிய சேமியா வந்து குழஞ்சிரும். இந்த தண்ணியில் வந்து கை பொறுக்கக்கூடிய சூடு தான் இருக்கணும். இதில் வந்து நான் மில்லட் சேமியா வந்து ஒரு கப்பு போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் எந்த சேமியா வேணாலும் எடுத்துக்கலாம். அணில் சேமியா வேணாலும் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி நல்லா மூடி வச்சிடலாம் கலந்துட்டு. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா இந்த தண்ணியிலேயே ஊறி வரட்டும். ஹாட் வாட்டரில் நீங்கள் போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா சாதாரண தண்ணியிலேயே வேணாலும் ஊற வைக்கலாம். ஆனால் பத்து நிமிஷம் வந்து ஊறணும். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நல்லா சாஃப்டான பிறகு நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம முந்திரி வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கிறேன். கூடவே வந்து ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி வந்து சேர்த்திட்டு நல்லா பொன்னிறமாக ஆன பிறகு நம்ம எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த சேமியா ஊறிடுச்சு. பார்க்கலாம் வாங்க எப்படி ஊறி இருக்குன்ட்டு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கே தெரியும் போடும்போது எப்படி இருந்துச்சுன்ட்டு. இப்போ வந்து நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டியில் வடித்து வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வடித்து வச்சிட்டோம்னா நல்லா வடிஞ்சிரும். உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த புட்டு வந்து நல்லா இருக்கும். தண்ணி வந்து சுத்தமாக வடிஞ்ச பிறகு நம்ம எடுத்து அதே பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் சர்க்கரை போட்டு செய்கிறதுனால குழந்தைகளுக்கு வந்து இது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுக்கிறேன். அந்த தேங்காயை தொட்டிலேயே நான் இந்த புட்டு வந்து செய்ய போகிறேன். சிரட்டைன்னு சொல்லுவாங்க, தேங்காய் சிரட்டைன்னு. இப்போது தே சர்க்கரை வந்து தேவையான அளவு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏலக்காய் தூள் வந்து இருந்துச்சுன்னா சேர்த்திக்கோங்க. நான் வந்து போட்டேன், ஆனால் கிளிப்பிங்ஸ் வந்து போயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த தேங்காய் துருவின மூடியிலேயே நம்ம வந்து தேங்காய் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கலாம். தண்ணி வந்து கொதிக்கட்டும். இப்போ இந்த தேங்காய் மூடியிலேயே நான் தேங்காய் துருவுனது வந்து சேர்த்திக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்திட்டு இந்த ஊற வச்ச சேமியாவை வந்து இந்த தேங்காய் மூடியிலேயே சேர்த்திக்கலாம். ரொம்ப அழுத்தி போடக்கூடாது, உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி நம்ம போட்டுக்கணும். அப்போ தான் வந்து வெந்து வரும்போது அதுக்கு வந்து பிளேஸ் இடம் கிடைக்கும் அதுக்கு வேகிறதுக்கு.
இல்லாட்டி வேகும்போது வந்து குழஞ்சிரும். இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்கும்போது நம்ம லிட்டு போட்டு மூடி வச்சுட்டு அந்த ஆவி வரக்கூடிய அந்த குக்கரில் விசில் வரக்கூடிய இடத்துல வந்து நம்ம இந்த தேங்காய் மூடிகளையோ கண்ணு மூடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மூடியை வந்து நம்ம இது மேலே வச்சுக்கலாம். ஹோல் வந்து நல்லா பெருசாக பண்ணிக்கோங்க. நான் முதல் மூடி வந்து நான் சின்னதாக இருந்துச்சு, அதனால் வைக்க முடியல, இதனால் வேறு மூடியில் வச்சுக்கிறேன். இப்போ வந்து நல்லா ஆவி பருது, சுற்றிலும் ஆவி வரணும். அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோம்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். பாருங்கள், சுற்றிலும் ஆவி வரணும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கீழே வச்சுருங்க. சூடாக இருக்கும், தொட முடியாது. கொஞ்சம் ஆறுன பிறகு எடுத்து நம்ம தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்த்தாலே கலர்ஃபுல்லான சேமியா புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த தேங்காய் மூடி வந்து ரொம்ப சூடாக இருக்கும் கொஞ்சம், அதனால தான் நான் கீழே வச்சுருந்தேன் கொஞ்சம் ஆறட்டுன்ட்டு. பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான, பார்த்தாலே டெம்டிங்காக இருக்கக்கூடியது. குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ஹோலில் வந்து ஒரு முந்திரி வச்சுட்டேன். வச்ச பிறகு சுற்றிலும் ஆவி வருது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மீதி இனி ஒன்று இருக்குது, அதையும் வந்து நம்ம வச்சு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு தேங்காய் மூடியில் வைக்கிறது இருந்தாலே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோ அல்லது நைட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து சரியாக போயிடும். அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் பாதி கொடுத்து நாட்டு சர்க்கரை வச்சு கொடுத்துட்டா ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து இதுக்கு நாட்டு சர்க்கரை வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதுவும் வந்து நல்லா சுற்றிலும் ஆவி வருது. இந்த மாதிரி வந்தால் நல்லா சாஃப்டாக குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதையே எடுத்துடலாம் நம்ம. நான் வந்து ரெண்டு நிமிஷம் அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். ஆனாலும் சூடாக இருக்குது. பிகினர்ஸ் வந்து ஏதாவது டவல் வச்சுக்கோங்க. இப்போது கொஞ்சம் ஒரு நிமிஷம் விட்டு நம்ம எடுக்கும்போது அது ஒட்டாமல் நல்லா வந்துடும். பாருங்கள், அப்படியே ஆவி பறக்கக்கூடிய புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சேமியாவில் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே வேணாலும் சாப்பிட்லாம். நம்ம தேங்காய் துருவல் கூட சர்க்கரை சேர்த்து வைக்கிறோம். இனி வேணும்னா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிடும்போது சூப்பர்பாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியானதும் கூட. இட்லி தோசை சாப்பிடாதவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்டுட்டு போவாங்க. சேமியா உப்புமா, சேமியா கிச்சடி சாப்பிடாதவங்க கூட இந்த சேமியா புட்டு வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த முந்திரி எடுத்த பிறகு அந்த ஹோலில் வந்து எப்படி ஆவி வருதுன்னு. இந்த மாதிரி வரும்போது தான் உள்ளே வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போது நாட்டு சர்க்கரை கூட வச்சு நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி எடுத்து கொடுத்தோம்னா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நாட்டு சர்க்கரை கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு முந்திரியோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
கலர்ஃபுல்லான சேமியா புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேமியா புட்டு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.